அனைவருக்கும் வணக்கம். இந்த வார சிறப்பு பரிசு மழை. இந்த வார சிறப்பு பரிசு என்னென்னா, மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் புதிதாக யார் ஜாயின் பண்ணாலும் அவங்களுக்கு வெள்ளி காயின் வந்து இலவசமாக கொடுக்கப்படும். இது மட்டும் இல்லைங்க, உங்கள் நேம் சொல்லி மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா உங்களுக்கு வெள்ளி காயின் உண்டு. அந்த மூணு பேர் கூட இன்னும் இரண்டு நம்பர் எக்ஸ்ட்ரா சேர்ந்தாங்கன்னா அஞ்சு பேர் ஆவாங்க, அதுக்கும் ஒரு வெள்ளி காயின் உண்டு. அந்த அஞ்சு நம்பர்லேருந்து இன்னும் மூணு பேர் எக்ஸ்ட்ரா சேர்ந்தாங்கன்னா எட்டு நபர் ஆவாங்க, அதுக்கு ஒரு வெள்ளி காயின் உண்டு. எட்டு நபர்லேருந்து இன்னும் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா சேர்ந்தாங்கன்னா பத்து நபர் ஆவாங்க, அதுக்கும் ஒரு வெள்ளி காயின் உண்டு. உங்கள் நேம் சொல்லி பத்து நம்பர் சேர்ந்தாங்கன்னா உங்களுக்கு பரிசாக நாலு வெள்ளி காயின் கொடுக்கப்படும். வார வாரம் சிறப்பு குழுக்கள் மூலிமா இரண்டு வெள்ளி காயின் வந்து நம்ம உறுப்பினர்களுக்கு பரிசு வந்து வழங்கிட்டுருக்கோம். தொடர்ந்து ரெண்டு வாரமும் கொடுத்துட்டோம். வீடியோ யூடியூப்லேயும் வீடியோ இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வாரமும் வெள்ளி காயின் வந்து பரிசு இருக்குது. ரெண்டு காயின் இல்லைங்க, மூணு காயின். ஒவ்வொரு காயினுக்கும் ஒவ்வொரு குழுக்கள் உண்டு. முதல் காயினுக்கு வந்து சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து இருப்பாங்க அந்த குழுக்களில். இரண்டாவது காயினுக்கு வந்து யார் ஒரு நபரை சேர்த்துருக்காங்களோ அவங்க மட்டும் தான் இருப்பாங்க. மூன்றாவது காயினுக்கு வந்து யார் இரண்டு நபரை சேர்த்துருக்காங்களோ அவங்க மட்டும் தான் அந்த குழுக்களில் இருப்பாங்க. ஒரே ஒரு சேமிப்பு திட்டத்தில் இணைந்து இவ்வளோ பரிசுகள் நீங்கள் பெற முடியும். இன்றே இணைந்து பயன்பெறுங்கள். Thank you. மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.